அப்பா வந்துடா, அம்மா வந்துடா, போய் பார்க்கலாமா? பார்க்கலாமா? நான் போறேன். எங்க அம்மா பார்க்க போறேன், எங்க அப்பா பார்க்க போறேன், எங்க அம்மா பார்க்க போறேன், எங்க அப்பா பார்க்க போறேன், எங்க அம்மா பார்க்க போறேன், எங்க அப்பா பார்க்க போறேன்.
உன்னை அப்பா பார்க்க போறேன், உன்னை அம்மா பார்க்க போறேன், அம்மா பார்க்க போறேன், அம்மா பார்க்க போறேன், அம்மா பார்க்க போறேன்.
எங்க பாடா, எங்க பாடா?
பாரு.
ஓ
ஆ.
அம்மா சொன்ன பத்தியா?
இந்த பக்கம் நான் யாருக்கா?
ஏன்?
ஆள் இல்ல. காலையில
என் புள்ளைய பாத்தியா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ, ராஜேஷ் வந்தாண்டா.
ஐ.
இங்கே ஆடுதியா?
திரும்ப.
இந்தா, அதான்டா சரி.
ஐ. டேய், என் புள்ளைய கொஞ்சிரடா.
இங்கே ஆடுதியா? கொஞ்சம் கொஞ்சம்.
ஏன் கொஞ்ச கூடாதா?
ஏன் என்ன என் குடும்பத்துல 1000 நடக்கும்.
பொறாம.
பார்த்து தட்டுமா?
அம்மானு பெருமை பார்த்து நீ யாரு? உங்க அம்மா மேல நீ யாருன்னடா?
உங்க அம்மா, எங்க அம்மா, எங்க அம்மா இல்லைங்க.
நான் யாருன்னுடா? எனக்கு போயிட்டு வராது.
என் அம்மா இல்ல, என் அம்மா இல்ல.
ஓ நானா
நைனா இல்ல.
எங்க அப்பா, எங்க அப்பா, ஏ நைனா, அவர் யாரு?
ஆ, யாரு யாரு?
ஆறா முகத்தை பாரு. அரசு அலங்கார தந்தையே.
என் புள்ள.
தங்களுக்கும் அடியவத்தாளிங்க எந்த
ஒரு தாத்தாதையா.
மகனே.
தங்களின் பாதாளத்தில் இருக்க முடியாது வெள்ளையன் சொல்லக்கூடிய பகுதரன் சொல்லக்கூடிய பணாகப்பட்டவர் 10 திங்கள் 3 நாட்கள் போன கருவிலே இருந்து வந்து பூரண உருவாகி பையிலே விடுத்து பால்களை உரித்தால் மரண வேதனைக்கு மேலாக விளங்கக்கூடிய இயன்றவர்கள் பெருமக்கள் சொன்னாரை சான்றோர்களை கெட்ட தாய் என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட பெற்றெடுத்த நைனா தங்கள் பாதத்தில பால சகுந்தன் வந்தானா?
ஆமா ஆமா ஆமா. எழுந்திருப்பா. ஆசீர்வாதமே.
சுதி பவா ஆசீர்வாதமே.
ஏங்க,
ஆசீர்வாதமே சுதி பவா ஆசீர்வாதமே. ஆசீர்வாதம் அதை அன்புடன் தந்தனே. ஆசீர்வாதம் அதை அன்புடன் தந்தனே. ஆயுசு உலகத்தில் அதிக சம்பத்து பெற்று மகனே, என்னுடைய வாழ்க்கையில் மறுபடியால் என்றென்று நீடுழி வாழ கடவுது.
மைனா ஆமா யமா
மகனே,
யமா யமா
வாடா தம்பியா, வாடா.
என் தாயே வந்தாரா உந்தாச்சாரி என் தாயே வந்தாரா
ஏய், நான் உன்னை கை வர.
தனியார் கொண்டு தாயே வந்தாலும் செய்தேன். ஏமா தாங்கள் பாட அரங்கத்தில் இருக்க சின்னத்தில் சொல்லக்கூடியது தகுந்த மனநாப்பட தீர்க்க உதவி செய்திருக்கின்றேன்.
மகனே, ஆமா,
பத்திரமா.
அப்படியா?
ஆமாமா.
என் மனமே மாமையிலே நீ மனமே மாமையிலே
மாமையிலே
அடி மாசுபடா ரத்தினமே நீ மனமே மாமையிலே, நீ வாழ்க வாழ்கவே மகராசனாகவே, மகராசனாகவே. மகனே, நல்லா இருப்பா, எழுந்துரு. வா.
ஏமா நீ வருவாங்க போறா, நீ வருவாங்க போறா, ஏமா நீ வருவாங்க போறா, நான் அடிக்க
என்னாச்சு? இரு இரு இரு.
டேய் டேய், யார யார டேய்
போறேன், நான் அடிக்க போறேன், நான் அடிக்க போறேன். ஏமா
இல்லடா, ஏங்க பாத்தியா? இங்க வா. அந்த பையன் கூட சேரான்னு சொன்னதான் உன்னை.
அம்மா அம்மா ஆ ஊ எனக்கு தோச்சிட்டாயம்மா, அம்மா தோச்சிட்டாயம்மா, யம்மா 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 யம்மா.
அவன் கூட ஏன் சேர்ந்தான்?
டேய், என்ன செய்யலாம்?
பையன்
இந்த வயசுல உனக்கு பாட்டு விடுமா?
எனக்கு பயந்துட்டியா?
நான் அப்பயே வாங்கிட்டு சொன்னா கூட சேர வேணான்னு. நீ கேட்டியா?
ஆச்சியா
இவன் தான் சொன்னான்.
அவன் கூட சேராத.
ஏம்மா
முக்கியமா அந்த மக்களக்கார கூட சேராத, கெட்டுருவான் உன்னை.
அது பேர் என்ன மலரு? அம்மா நீ தம்மா என்ன மலை வாங்கி அந்த பொருள் வச்சு சுட்டு சாப்பிட்டுக்கன்னு சொன்னாங்க.
ஓ, நான் தானே.
ஆ ஆ ஆ
நீ பள்ளிக்கூடம் போனியா? பள்ளிக்கூடம் போய் என்ன படிச்ச நீ சொல்லு. நீ ஒப்பிடா அம்மா கிட்ட உள்ள போய் என்ன படிச்சுன்னு சாயந்தரம் வந்தா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க? கேட்பாங்கல்ல. பள்ளிக்கூடம் போய் என்ன படிச்ச சொல்லு.
கற்றதினால் ஆயவயன் எண்கள் வாழறிவார் நற்றார் தொழாரல் எனில் என்னும் வாக்கியத்திற்கிணங்க சிற்றுணர்ச்சி என்று சொல்லக்கூடிய இன்ப சுகத்தை எல்லாம் கற்று வந்திருக்கின்றேன் அம்மா.
என்னங்க? அப்படியா? தாயம் போல பிள்ளை நூலை பேர சில சுண்ணமா சொல்லிக்கிறாங்க.
ஆமாம்மா.
என் பிள்ளைய கை வளர்ப்புடா பையா.
அம்மா இது
எப்படியா?
என்னம்மா இப்படியா?
சேகரர்மா சேகரர்
என்ன அம்மா அவுத்துக்குது, எல்லாம் எல்லாம் அவுத்துக்குது.
சேகரர் ஏங்க
முன்னாடி பாரு,
அதாவது உன்னை யார் பார்க்கறது?
என்னடா உனக்கு வேலை?
நான் வந்து என்ன பார்க்க மாட்டேன்.
கத்தி போட்ட இடத்துல இருக்கு போ.
சரி பார்க்கட்டும், நான் நிம்மதியாக இருக்கின்றேன்.
மகனே, ஆமா,
இந்த தினத்துல ஆதிவாரம் நான் உங்களை ஒண்ணு கேட்க போறேன்.
ஆதிவாரம் ஒரு வாரம்.
அது என்ன காரணம்? அது அடுத்த விதங்கள் என்ன? எனது தந்தையே
மகனே, இன்று தினத்திலே உன்னை அழைத்த காரணம் அதான் கேட்கிறான்.
ஆமா.
அதான் சொல்லுவேன், எனது அடுத்த ஜாதியை சொல்லுவேன். இன்று தினத்திலே உன்னை அழைத்த காரணம் அது எப்படி என்றால், உனக்கு நான் திருமணம் முடிக்க ஒரு மனதாக அப்பா உனக்கு திருமணம் முடிக்க ஒரு மனதாக ஒரு மனதாக அப்பா நாடிய ஊனை அழைத்த நாடிய ஊனை அழைத்த நாடிய ஊனை அழைத்த நாடிய ஊனை அழைத்த அப்பா நாடிய ஐயா நாடிய ஊனை அழைத்த செடிகளும் அந்த தேதிகளுமே இன்று தினத்தில் உன்னை அழைத்த காரணம் யார் எதிர் உனக்கு திருமணம் செய்ய போகிறோம்.
திருமணம் செய்ய போறோம்.
உனக்கு திருமணம்.
எபோ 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 எபோ
என்னப்பா?
என்னடா என்னடா
எபோ எபோ
தம்பி,
போகாதீங்க, போகாதீங்க, போகக்கூடாது, போகக்கூடாது. எபோ நீ என்ன சொன்னீங்களே?
என்னது
உனக்கு திருமணம் முடிக்க போகிறோம்.
அது பாரு, அது பாரு, அது பாரு, அது பாரு.
என்னது என்னது?
அது வார்த்தை ஒன்று கேட்க கண்கள், அது வார்த்தை ஒன்று கேட்க கண்கள், அது ஆசையாக ராமர், அது ஆசையாக ராமர்.
அது அருமை நானும் வருவாருக்கு, அருமை நானும் வருவாருக்கு. தாங்கள் சொல்லும்படியான வார்த்தையாகப்பட்டு என் காதிலே ஒலிக்கவில்லை.
மகனே. ஆமா,
அது இருக்கும்படியான ராமா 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 என்று சொல்லக்கூடிய அரிமந்திரமாகப்பட்டு ஒலித்துக் கொண்டிருக்கின்றது.
இருக்கிறது.
அப்பேற்பட்ட ராமரையும் ராமரை பார்த்து வர
அது மட்டும் கிடையாது,
ராமரை பார்க்கணும்.
ஒரு குழந்தை ராமரை பார்க்க கூடாது தம்பி. நான் சொன்னது கேளு.
என்ன?
உனக்கு திரும்ப ராமா என்று போறியே, ஒரு சாதாரண ஒரு குழந்தைய ராம அடைய முடியாது, அடைய முடியாது.
ஆமாம்மா, ஏன் ராமனை போய் பார்க்க முடியாதா? ஏன் ராமர் அதகிற பேரு, அதகிற பேர் ராமரு, அதகிற பேர் ராமரு.
அது கிடையாது.
என்ன சொல்றாங்க அம்மா அப்பா என்ன சொல்றாங்க காது கொடுத்து கேளு.
என்ன பெரிய விஷயமா இந்த ராமரை போய் பார்க்கறதுக்கு?
ஏன் வயிற்றுல பிறந்துறியானா அப்படிங்கிற மானத்தை வாங்குற.
ராமரை பார்க்கறதுக்கு ரொம்ப பெரிய விஷயமா சொல்றீங்க.
ஏய், அதுக்கு அவசரப்படாத.
அது வர்றாரு அவரு.
என்ன சொல்ற, நீ திருமணம் கூட உன் இஷ்டம் போல ராமரை பார்த்ததுக்கு பிறகு நீ திருமணம் செய்ய. ஆனால் அதற்கு முன்பாக உனக்கு இந்த நாட்டின் ஆளுக்கு இலவச பட்டம் கொடுத்துடுறேன்.
எங்களுக்கு வயதாகி விட்டது,
வயதாகிட்ட காரணத்தினால.
கல்யாணம் பண்ணி அதான் இளமை பருவம் இருக்குது, ஒண்ணும் வாங்கன்னு
நீங்க எனக்கு சம்பாதிச்சு மட்டும் கொடு.
ஆமா,
சொல்லல.
ஆமா,
இப்பொழுது திருமணம் என்று சொல்லக்கூடியது என் மனதிலே குடிகொண்டிருக்க முடியாத என் ராமபிரான் என்று சொல்லக்கூடிய அந்த ராமசாமியை நான் கண்ணார தரிசித்து விட்டு அவருடைய தரிசனம் பெற்று அதன் பிறகு நான் திருமணத்தை செய்து கொள்கிறேன்.
அப்படியே உன் இஷ்டம் போல நான் விடுறேன், என் இஷ்டத்துக்கு நீ பண்ணி வரணும்.
ஆமா,
அதனால இளவரச பட்டம் உனக்கு கொடுக்குறேன்.
பட்டம் கொடுக்குறீங்க
பட்டம் கொடுக்குறது வயதாகி போச்சுடா குழந்தை.
அதனால
அப்படியா?
ஆமா ஆமா.
கொடுத்துட்டு நீங்க போயிடுவீங்க. கைப்பா உன்னுடைய விருப்பம்.
அதான பட்டம் கொடுத்தானே பட்டம் கொடுத்தார். கோவிந்த கோவிந்த கோவிந்த. இளவரசனுக்கு, இளவரசனுக்கு, சகுந்தன் இளவரசனுக்கு.
என்ன பாக்கியமே பாக்கியம். ராம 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 கண்ணா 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 எனக்கு பாக்கியமே பாக்கியம். ஏ தம்மையான நம்மளோட என்ன
ஐயா
அன்னையம் நானே பாடி மகன் பாக்கியமே பாக்கியம். எனது பாக்கியமாகப்பட்ட இளவரசி வட்டம் கொண்டேன். யாதொரு குறையும் வராமல் படிக்கு தாங்கள் குடிமக்களை காத்தது போல நான் காத்து ரட்சிக்க வேண்டும்.
மகனே இன்று முதல். ஆமா.
அதான் நான் பார்த்துக்கிற தினத்துல எங்க போகணும் இருக்க முடியாது.
ஆஹா, எங்க?
அதை ஆசாட்டி கொடுத்து விட்டேன்.
ஆமா
யார் வராங்கன்னு பார்க்கணும். குடிமக்கள் குடிமக்கள்
குடிகள் வந்தோமே, பொல்லாத குடிகள் வந்தோமே, குடிகள் வந்தோமே,
குடிகள் வந்தால்
குடிகள் வந்தோமே, குடிகள் வந்தோமே,
என்ன என்ன கூட்டம் கூட்டமா ஓடிடுவாங்க.
ஐயா, மகாராஜா
ஆசீர்வாதம் தந்தை சுகமாக வாழ்த்திருங்கள். எதற்காக கூட்டம் கூட்டமாக இருக்க முடியாத நம்முடைய குடிகள் எல்லாம் எண்ணத்தில் ஓடி வந்து முறையிடக்கூடிய காரணம்?
ஐயா, இங்கே இருக்க முடியாது. அதாவது மிருக கூட்டங்கள் எல்லாம் அதிகமாக எங்களுடைய பயிர்கள் எல்லாம் அழிக்க வேண்டும். அதனால் மிருக கூட்டத்தை அழிக்க வேண்டும்.
ஆமா
நீங்கள் நாட்டை கவனம் செய்ய வேண்டும்.
யாதொரு குறைவு வராமல் படிக்கு நான் இப்போ காவல் பண்றேன்.
இளவரசர் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம்.
அதான் இருக்கக்கூடிய கானக சார்ந்து மிருகத்தை எல்லாம் வேட்டையாடி உங்களுக்கு சுகசியாமத்தை அளிக்கிறேன்.
அதனால்
ஒரு குறைவில்லாத போயிருங்க.
ஆ, போங்க போங்க.
நான் போயிருமா? மந்திரிமார்களே, எங்கு செல்ல வேண்டும்?
ஆமா.
ஓடுடா, ஓடு, ஓடு, ஓடு. வேட்டையாடுவோம். வேட்டையாடுவோம். காட்டுக்குள்ள புகுந்து, காட்டுக்குள்ள புகுந்து வெகுண்டு மையறியும் கனிகள் கொண்டு வேட்டையாடி விட்டோம்.
ஆமாங்க.
இருக்கக்கூடாது நகரத்தை கொண்டு வந்து விட்டோம்.
ஆமா.
சிறிது நேரம்
ஆ.
கானகத்திலே சிறிது நேரம் இளைப்பாறி விட்டு என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
ஆமாங்க.
ஒரு பக்கமா உட்கார்ந்திருப்போம்.
நல்லதுங்க. சகுந்தரன் அமைதியா இருக்க ஜெயமாலினி தன்பான வருகிறது.
ஐயா வருமாமா.